சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. கமாஸின் முக்கிய தலைவர்கள் மற்றும் அவர்களின் மொத்த குழு பற்றி ஒரு அதிர்ச்சி தரும் தகவலை பிபிசி செய்தி நிறுவனம் ஒரு அறிக்கையின் மூலம் குறிப்பிட்டுள்ளது. மறுபுறம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை பைத்தியமென இஸ்ரேலிய நெசட்டில் சட்டமன்ற உறுப்பினர் ட்ரோவர் விமர்சித்துள்ளார். மேலும் ஏப்ரல் மாதம் காசா பகுதியில் முப்பத்தி இரண்டு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி நான்கு பாலஸ்தீனிய பொதுமக்களை கொன்ற மூன்று இஸ்ரேலிய தாக்குதல்கள் குறித்து விசாரிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வலியுறுத்தியுள்ளது. இறுதியாக தெற்கு லெபனானில் நேற்று நடந்த வான்வெளி தாக்குதல்களில் மேலும் இரண்டு கிஸ்புல்லா செல்கள் குறிவைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவை எல்லாவற்றையும் அடங்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். காசாவை கட்டுப்படுத்தும் போர்க்குணமிக்க பாலஸ்தீனிய குழுவான கமாஸ் நேற்றைய தினம் தனது முக்கிய தளபதிகளை இழந்துள்ளது. இஸ்ரேலியர்களால் மேற்கொள்ளப்பட்ட வான் தாக்குதல்களால் அவர்கள் கொல்லப்பட்டதாகவும் விரைவில் அவர்களின் மரணத்திற்கு பழி தீர்ப்போம் எனவும் கமாஸ் தெரிவித்துள்ளது. அக்டோபர் முதல் இடம்பெற்று வருகின்ற தாக்குதல்கள் மத்தியில் கமாஸ் பல தளபதிகளையும் முக்கிய தலைவர்களையும் இழந்துள்ளது. இருப்பினும் கமாஸின் ஒட்டுமொத்த குழுவினையும் இதுவரை இஸ்ரேல் பிடிக்க முடியாது தவிக்கின்றது. காரணம், கமாஸ் தனியொருவரால் வழி நடத்தப்படுவது அல்ல. இது பற்றி பிபிசி நிறுவனம் ஒரு அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. கமாஸின் தலைவர்கள் பற்றி மிகவும் குறைந்த அளவிலான ஆதாரங்கள் மட்டுமே வெளி உலகிற்கு தெரியும். உள்ளே அவர்களால் யார், அவர்கள் மொத்தம் எத்தனை பேர், எங்கிருந்தெல்லாம் தாக்குதல் நடத்துவார்கள் என்னும் விடயங்கள் யாருக்கும் பெரிதளவில் தெரியாது. கமாஸ் காசாவில் தான் உள்ளது என்று பலர் நினைக்கின்றார்கள். ஆனால் நிலைமை அது அல்ல. கமாஸ் இஸ்ரேலுக்குள்ளும் உள்ளது, அமெரிக்காவிற்குள்ளும் உள்ளது, துருக்கி, ஈரான் என பல நாடுகளில் வியாபித்து உள்ளது. அவர்கள் வெறுமனே சுரங்கங்களுக்குள் மட்டும் பதுங்குபவர்கள் அல்ல, மாறாக முஸ்லிம் நாடுகளின் பல இடங்களுக்கு சுரங்கங்கள் வாயிலாகவே தொடர்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றன. இஸ்மாயில் கனியே தான் கமாஸின் ஒட்டுமொத்த தலைவராக பரவலாக கருதப்படுகின்றார். இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் முதல் பாலஸ்தீனிய எழுச்சியை ஒடுக்கியதால் கனியே மூன்று ஆண்டுகள் சிறையில் வைக்கப்பட்டார். பின்னர் அவர் பல கமாஸ் தலைவர்களுடன் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு நாடு கடத்தப்பட்டார். நாடு கடத்தப்பட்ட இவர் ஒரு வருடம் கழித்து மீண்டும் காசாவுக்கு திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் அவர் கமாஸின் ஆன்மீக தலைவர் அலுவலகத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். தேசிய தேர்தல்களில் கமாஸ் அதிக இடங்களை வென்ற பின்னர் கனியே இரண்டாயிரத்தி ஆறில் பாலஸ்தீனிய பிரதமராக ஜனாதிபதி முக்முத் அப்பாஸால் நியமிக்கப்பட்டார். ஆனால் ஒரு வாரத்தில் கொடிய வன்முறையில் காசா பகுதியிலிருந்து அப்பாஸின் பத்தா கட்சியை வெளியேற்றிய பின்னர் ஒரு வருடம் கழித்து பதவி நீக்கம் செய்யப்பட்டார். கனியே தனது பதவி நீக்கம் அரசியலமைப்பிற்கு விரோதமானது என்று நிராகரித்தார். தனது அரசாங்கம் பாலஸ்தீனிய மக்கள் மீதான தனது தேசிய பொறுப்புகளை கைவிடாது என்று வலியுறுத்தினார். மேலும் காசாவில் தொடர்ந்து ஆட்சி செய்தார். அவர் இரண்டாயிரத்தி பதினேழில் கமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அமெரிக்க வெளியுறவுத்துறை கனியேவை பயங்கரவாதியாக நியமித்தது. இதனைத் தொடர்ந்து இவர் கடந்த பல ஆண்டுகளாக கத்தாரில் வசித்து வருகின்றார்.
அடுத்த முக்கிய தலைவராக இருப்பவர் ஜக்ஜா சின்வார். செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமெரிக்கா சர்வதேச பயங்கரவாதிகள் என்று தடுப்பு பட்டியலில் சின்வாரின் பெயரை சேர்த்தது. அவர் மஜ்த் எனப்படும் கமாஸ் பாதுகாப்பு சேவை நிறுவனர் ஆவார். இது உள் பாதுகாப்பு விடயங்களை நிர்வகிக்கின்றது. சின்வார் மூன்று முறை கைது செய்யப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மூன்றாவது முறை கைது செய்யப்பட்ட பின்னர் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் கமாசால் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறைப்பிடிக்கப்பட்ட ஒரு இஸ்ரேலிய சிப்பாய்க்கு ஈடாக இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்டு ஆயிரத்தி இருபத்தி ஏழு பாலஸ்தீனிய மற்றும் இஸ்ரேலிய அரபு கைதிகளில் இவரும் ஒருவர். சின்வார் கமாஸின் ஒரு முக்கிய தலைவராக தனது பதவிக்கு திரும்பினார். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் காசா பகுதியில் குழுவின் அரசியல் பணியகத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். சின்வார் மற்றும் கனியே இல்லாமல் நான்கு பிற தலைவர்கள் உள்ளனர். மறுபுறம் இஸ்ரேலின் பாலஸ்தீனிய குடிமகனும் இஸ்ரேலிய நெசட்டில் சட்டமன்ற உறுப்பினருமான ஜடா டூமா இஸ்மிமான் ரபா மீதான சமீபத்திய தாக்குதலை அடுத்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்தை பைத்தியம் என விமர்சித்துள்ளார் மற்றும் அவர்களின் பழிவாங்கும் தன்மைக்காக வன்மையாக கண்டித்துள்ளார். ரபாவில் கடைசி நேரத்தில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர் மற்றும் காயமடைந்தனர். இந்த முறை இஸ்ரேல் பாதுகாப்பான பகுதியாக அறிவித்த இடம்பெயர்ந்த குடியிருப்பாளர்களின் அடர்த்தியான பகுதியில் குண்டுவெடிப்புகள் விழுந்தன. ரபாவுக்குள் நுழைவது மற்றுமொரு கடுமையான மனிதாபிமான பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் எச்சரிக்கப்பட்டோம் என்று அவர் எக்ஸில் குறித்த பதிவில் தெரிவித்துள்ளார். அப்பாவி பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்தவொரு தாக்குதல்களையும் நிறுத்த வேண்டும் என்ற சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தெளிவான கோரிக்கைகள் மிதிக்கப்படுகின்றன என்று அவர் மேலும் கூறினார். இந்த இரத்த களரி அரசாங்கம் தீர்ப்பாயத்தின் அனைத்து உத்தரவுகளுக்கும் கீழ்ப்படிய மறுக்கின்றது. மேலும் பைத்தியகாரத்தனத்தையும் பழிவாங்கும் தன்மையையும் ஒரு புதிய குற்றவியல் நிலைக்கு கொண்டு செல்கின்றது. ஏப்ரல் மாதம் காசா பகுதியில் முப்பத்தி இரண்டு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி நான்கு பாலஸ்தீனிய பொதுமக்களை கொன்ற மூன்று இஸ்ரேலிய தாக்குதல்கள் குறித்து விசாரிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வலியுறுத்துகின்றது. இந்த தாக்குதல்களில் ஏப்ரல் பதினாறு அன்று மகாசி அகதிகள் முகாமில் குழந்தைகளை கொன்ற தாக்குதலும் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய தேதிகளில் ரபாவில் உள்ள குடியிருப்பு கட்டடங்கள் மீது இரண்டு தாக்குதல்கள் அடங்கும் என்று உரிமைக்குழு தெரிவித்துள்ளது. மூன்று நிகழ்வுகளிலும் பாதிக்கப்பட்ட இடங்களில் அல்லது அதை சுற்றியுள்ள ராணுவ இலக்குகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, முன்னெச்சரிக்கைக்கான அறிகுறியும் இல்லை என்று அது கூறியது. எங்கள் கண்டுபிடிப்புகள் இஸ்ரேலிய ராணுவத்தின் சட்டவிரோத தாக்குதல்களுக்கு முக்கியமான ஆதாரங்களை வழங்குகின்றன. ஏனெனில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உட்பட மூத்த இஸ்ரேலிய மற்றும் கமாஸ் அதிகாரிகளுக்கு கைது வாரண்டுகளுக்கு விண்ணப்பிக்கின்றார். இஸ்ரேலிய ராணுவம் ரபாவில் தனது தரை ஊடுருவலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இந்த வழக்குகள் உடனடி போர் நிறுத்தத்தின் அவசர தேவையையும் விளக்குகின்றன என்று அம்னஸ்டி இன்டர்நேஷனலின் ஆராய்ச்சி, வக்கீல் கொள்கை மற்றும் பிரச்சாரங்களுக்கான மூத்த இயக்குநர் எரிகா குவேரா ரோசஸ் கூறினார். தெற்கு லெபனானில் நேற்று நடந்த வான்வழி தாக்குதல்களில் மேலும் இரண்டு கிஸ்புல்லா செல்கள் குறிவைக்கப்பட்டன. போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் ஒரே இரவில் ஹமாஸ் குழுவிற்கு சொந்தமான தொடர் இலக்குகளை தாக்கியதாக ராணுவம் அறிவிக்கின்றது. கிஸ்புல்லா கலங்களில் ஒன்று ஜராவுனில் ஹமாஸ் குழுவால் பயன்படுத்தப்படுவதாக அறியப்பட்ட ஒரு கட்டடத்தில் இயங்குவதைக் கண்ட பின்னர் போர் விமானங்களால் தாக்கப்பட்டது. இரண்டாவது கலா பகுதியில் காணப்பட்ட பின்னர் ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது என்று ஐடிஎஃப் கூறுகின்றது. இதற்கிடையில் ஒரே இரவில் ஐடிஎஃப் விமானப்படை ஆயுத கிடங்கு மற்றும் மேஸ் அல் ஜபலில் கிஸ்புல்லா பயன்படுத்திய கட்டடம், கியாமில் உட்கட்டமைப்பு மற்றும் கலாவில் கூடுதல் கட்டடங்களை தாக்கியதாக கூறுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.